இன்னைக்கு வேதத்துல எதுவுமே மாற்றி எழுதப்படலை. 21ஆம் நூற்றாண்டு 2025ல வேதத்தை புதிதாக நீங்கள் மாற்றி எழுதிக் கொள்ளுங்கள். நீங்கள் குடும்பங்கள் பிரிவுகளுக்காக கவலைப்பட வேண்டாம், ஜெபிக்க வேண்டாம். கணவன் மனைவிக்காக அவர்கள் எப்படி வேணாலும் வாழ்ந்து கொள்ளட்டும். நியூ ட்ரெண்டிங், புதிய உலகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு பைபிள் ஏதாவது எழுதியிருக்குதா என்ன? இல்லவே இல்லை. பைபிள் அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் பைபிளில் ஒரே மாதிரி தான் எழுதியிருக்கும். அந்த வார்த்தைகளை மட்டும்தான் ஆண்டாண்டு காலமாய் காலகாலமாக நம்ம பின்பற்றுறோம், நம்ம முன்னோர்கள் பின்பற்றினாங்க, நமக்கு வருகிற சந்ததிகளும் அதை தான் பின்பற்ற போகிறாங்க. ஸோ எப்பவுமே பைபிள் ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. பரிசுத்தமாக இருக்கணும், நீதி செய்யணும், நியாயம் செய்யணும், கர்த்தருக்கு பயப்படணும், குடும்பங்களை பாதுகாக்கணும், செபிக்கணும், பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும், எல்லாரையும் நேசிக்கணும். அவ்வளோதாங்க. இதை வந்து நூற்றாண்டுகளாக பைபிள் போதிச்சுட்டு வருது. எத்தனை விதமான பிரசங்கங்கள் மாறினாலும் இந்த கான்செப்ட் மாற போகிறதில்ல. இதை தான் கர்த்தர் எழுதி வச்சுட்டார். இதில் தான் எல்லாம் மொத்த பைபிளுமே அடங்கி இருக்குதுல்ல. ஆனால் இன்னைக்கு நம்மளாம் நினச்சிக்கிறோம் உலகம் மாறிடுச்சு, அதனால் அப்போ இருந்த ஊழியக்காரவங்க, அப்போ இருந்த விசுவாசிங்க, அப்போ நம்மளை முன்னோர்கள் இருந்த மாதிரிலாம் நம்ம வாழ வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இல்லவே இல்லைங்க. அப்படிதான் வாழணும். ஏன்னா இது ட்ரெண்டிங் பற்றின விஷயம் இல்லை, நூற்றாண்டுகள் கடந்த விஷயம் கிடையாது, பெண்ணுரிமை சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, இல்லை விழிப்புணர்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. இது குடும்பங்களை பற்றின விஷயம். குடும்பங்கள் கர்த்தரால் மட்டும்தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. குடும்பங்களை உருவாக்கினவர் கர்த்தர். ஏனென்றால் ஆதாமை மட்டும் படைச்சு அவனை அப்படியே விட்டுருந்தாருன்னா நம்ம கேள்வி கேட்கவே போறதில்ல. ஆதாம் தனிமையா இருப்பது நல்லதல்லன்னு பார்த்து ஏவாளை உண்டாக்குனார், அதை ஏற்ற துணையா உண்டாக்குனார். அப்போ அவருக்கு தெரியும் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் துணை கட்டாயம் தேவை. எல்லா விதத்திலும் ஒரு ஆணுடைய தேவை ஒரு பெண் நிச்சயம் நிறைவேற்ற முடியும். அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு தேவையான எல்லா பாதுகாப்பையும் அன்பையும் எல்லா கேரையும் ஒரு ஆணால் கொடுக்க முடியும்னு சொல்லி அதனால தான் ஏற்ற துணையாக ரெண்டு பேரையும் ஒருவருக்கு ஒருவராக இணைத்தார். நம்ம என்ன பண்ணுறோன்னா, பெண் தனியாக வாழ்ந்துட்டு போட்டோம், ஆண் தனியாக இருந்துட்டு போட்டோம், பிள்ளைங்க எப்படியோ கூட இல்லவே இல்லைங்க. தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படி தான் ஆணையும் பெண்ணை இணைத்தார். இந்த பலுகி பெருகணும், பூமியை ஜனங்களால் நிரப்பணும்னு சொல்லி தான் ஒரு குடும்பத்தை உருவாக்குனார் கர்த்தர். தவிர தனித்தனியாக வாழ்றதுக்காக கர்த்தர் எதுக்குங்க மனுஷனை படைக்கணும்? அதுக்கு வெறும் ஆதாம்களையா படைச்சிருக்கலாம், ஏவாள்களையா படைச்சிருக்கலாம் இல்லை? ஆமாம், அவங்கள இணைக்கணும்னு அவசியமே இல்லைல்ல. அவர் சொல்லிட்டாரு, அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் இல்லையா? அப்போ கர்த்தருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் மட்டும்தான் உண்மையாக இருக்க முடியும். எத்தனை பேர் எத்தனை சொன்னாலும் வேதம் என்ன சொல்லுதோ, வேதத்தில் தேவன் என்ன சொல்லி இருந்தார், அவர் வாயிலிருந்து என்ன வார்த்தை பிறந்ததோ அது மட்டும்தான் உண்மையாக இருக்க முடியும். அப்படின்ற பட்சத்தில் குடும்பங்களை பற்றி ரொம்ப கவனமாக இருக்கணும்.